கலைஞர் மாதிரி பதில் சொல்ல முடியுமா? அண்ணா 2 மணி நேரம் பேசுறார் சட்டமன்றத்துல. 1957 கலைஞர் அண்ணா 2 மணி நேரம் பேசுறார். தனி நாடு வேண்டும், தனி தமிழ்நாடு வேண்டும், இன்ப திராவிட வேண்டும். 2 மணி நேரம் பேசிட்டு அண்ணா உட்கார்றார். இந்த அம்மா எழுந்து கேட்டதா, மிஸ்டர் அண்ணாதுரை, திராவிட நாடு எங்க இருக்கு அப்படின்ட்டு. உடனே அண்ணா 2 மணி நேரம் பேசியிருக்கிறோம், இந்த பொம்பளை எல்லாத்தையும் கேட்டுட்டு என்னடா இப்ப போய் திராவிட நாடு எங்க இருக்குன்னு கேக்குதுன்னு அண்ணா உட்காந்துட்டாரா. கலைஞர் உடனே எழுத சொன்னாரா, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எங்கள் தலைவர் 2 மணி நேரம் பேசினார், திராவிட நாடை பத்தி பேசினார், வரலாறு சொன்னார், இவை அனைத்தும் கேட்டுவிட்டு உறுப்பினர் கேட்கிறார் திராவிட நாடு எங்க இருக்குது என்று. நாடாவை அவிர்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்.
அடேங்கப்பா.
நாடாவை அவுத்து பாவாடையை தூக்கி பார்த்தா
திராவிட நாடு எங்க இருக்குன்னு தெரியுமா?
அப்ப அவங்களுடைய அந்த திராவிடத்தையே அவங்க கொச்சையா பேசுற மாதிரில இருக்கு.
ஆமா, ஆனா இப்ப வரைக்கும் திராவிடம்னா அர்த்தமே தெரியாம சுத்திக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பிளனேஷனை தானே எதிர்பார்க்க முடியும்.
காட்டுதுன்னா நம்ம அரசு எந்த அளவுக்கு நிர்வாக திறமையோட ஆட்சி நடத்துறோம் என்பதை காட்டுது.